Welcome to நம் திண்டிவனம். திண்டிவனம் PNR Lakshmi சில்க்ஸ்ல ஆடி ஸ்பெஷல் ஆஃபரா ஆடி ஆனந்தமா ஏழுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது செகண்ட் ஃப்ளோர்ல இருக்க மென்ஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். கேஷுவல் ஷர்ட்ஸ் நம்மளுக்கு நைன் நைன்டி நைனுக்கு த்ரீ பீஸ் காம்போலையுமே இருக்கு, ஃபோர் பீஸ் காம்போலையுமே இருக்கு. கேஷுவல் ஷர்ட்ஸ் நம்மளுக்கு தேர்ட்டி அண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஃபார்மல் ஷர்ட்ஸ்லையுமே நம்மளுக்கு தேர்ட்டி அண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்ல இருக்குங்க. போர்ட்ஸில் பிராண்டட் ஷர்ட்ஸ் நம்மளுக்கு டுவெண்ட்டி அண்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்ல இருக்கு. ஜான் பிளேயர்ஸ்ல ஒன்னு எடுத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜும் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா மதிப்பிலான இந்தியன் டெரன் பிராண்டட் ஷர்ட்ஸ் நம்மளுக்கு ஆடி ஸ்பெஷல் ஆஃபரா எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கே தராங்க. டி ஷர்ட்ஸ் நம்மளுக்கு எயிட்டி நைன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒன் டுவெண்ட்டி நைன்லயும் ஒன் ஃபார்ட்டி நைன்லயுமே டி ஷர்ட்ஸ் இருக்கு. ஜீன் பேண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி அண்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்ல பேண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. காட்டன் பேண்ட்ஸ்லயுமே நம்மளுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ்ல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே ஆஃபர்ஸ்ல பேண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. Paper cotton track pant two piece combo two ninety நைனுக்கே இருக்குங்க. காட்டன் ஷார்ட்ஸ் நம்மளுக்கு ஜஸ்ட் நைன்டி நைனுக்கே இருக்கு. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வர ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் தாங்க இருக்கு. ஸோ சீக்கிரம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
ஆடினா ஆஃபர்ஸ் தான். ஆஃபர்ஸ்னாலே திண்டிவனம் PNR Lakshmi Silks தான். ஆடி ஆனந்தமாய் ஆடைகளுக்கு முப்பதிலிருந்து எழுபது சதவீதம் வரை எக்கச்சக்க ஆஃபர்ஸ். வண்ணமயமான கலெக்ஷன்களோடு திண்டிவனத்தில் எங்கேயும் கிடைக்காத புத்தம் புது ஆடைகள். குடும்பத்திற்கே குறைந்த விலையில் ஷாப்பிங் பண்ணலாம். திண்டிவனம் PNR Lakshmi சில்க்ஸின் Aadi Anandham, இது வேற லெவல்.